Hello.
Hi hi.
Comment video.
Hi. என்கிட்ட வந்து <laughs> இல்ல, என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, பேபி ஃபுட் ரெசிபிஸ் போடுங்க, எங்களுக்கு யூஸ் ஆகும்.
எத்தனை ஆயி?
அண்ட் பேபி வந்து சாப்பிட மாட்றாங்க, என்ன செய்யலாம், எப்படி சாப்பாடு கொடுக்குறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் டைமை விட பேபிஸ்க்கு வந்து இந்த ஃபுட்டு செஞ்சு ஊட்டி சாப்பிட வைக்கிறது தான் ரொம்ப சேலஞ்சான டைம் ஒரு மதர்ஸ்க்கு வந்து. அதில் நம்ம என்னால பண்ணலாம்னா, பொதுவாக வந்து பேபிஸ் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஒன்று வந்து டேஸ்ட் பிடிக்காது, அவங்க அடாப்ட் ஆகிக்க மாட்டாங்க. ஏன்னா சால்ட் அண்ட் சுகர் வந்து நம்ம சேர்க்க மாட்டோம் கரெக்டாக. ஸோ சாப்பிடவே மாட்டாங்க நிறைய ஃபுட்டு. சில பேபிஸ்க்கு சில டேஸ்ட் பிடிக்கும். பொதுவாகவே பேபிஸ் எல்லாருக்குமே வந்து ஸ்வீட் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து ஒரு களி செய்யும் போது எது பண்ணாலும், இப்போ நான் வீட்டில் வந்து மில்லட் களி பண்ணுறேன், இல்லை வந்து ஒரு வேற எதுனா களி பண்ணுறேன், நிறைய ஃபார்ம் ஆஃப் களி பண்ணும் போது நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு பியர்ஸ் பேரிக்கா, இல்லை வந்து ஆப்பிள், டேட்ஸ் பவுட்ரு, டேட்ஸு, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், சிக்கு, இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஆப்ஷன் போட்டு அரைச்சிருவேன். ஸோ இதில் உள்ள நேச்சுரல் ஸ்வீட்னஸ் அண்ட் அதோட குட்னஸ்லாம் பேபிஸ்க்கு போய் சேரும். அண்ட் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து மதியம் லஞ்சுக்கு நம்ம ரைஸ் செய்வோம்ல, பப்பு பூவால ஏதோ ஒரு காய்கறி போடுவோம், அதில் வந்து நெய் சேர்த்துப்போம் கம்பல்சரியாக. ஸோ நெய் சேர்க்கும் போது சூடாக கொடுக்கும்போது அதோட ஃப்ரெஷ்னஸ் அண்ட் ஸ்வீட்டு ஸ்மெல் அது எல்லாமே பேபிஸ்க்கு பிடிச்சிக்கும். ஸோ இன்னும் வந்து நான் ரெசிபி ஷேர் பண்ணுறதுக்கே எனக்கு டைமே இருக்க மாட்டேது. நான் இவனை வச்சுட்டு இது பண்ணுறதுனால இல்லை இல்லை நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
எப்ப எப்பதான் பண்ணுவீங்க?
நான் பண்ண இது இல்லாமல் இட்லி தோசை இதெல்லாம் வச்சு தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் என் வாழ்க்கையை.
ஒரு முந்திரி சட்னி சொன்னீங்க. அது முந்திரியே இன்னும் காஞ்சு போச்சு.
பண்ணிடுறேன். அடுத்த வீடியோவே நான் உங்களுக்கு முந்திரி சட்னி பண்ணி ரெடி பண்ணி உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ ஒன்று ஒன்றா நான் நடு நடுவில் நான் போடுறேன். பட் இப்படி இதை வச்சு கொஞ்சம் ஐடியா பண்ணி நீங்கள் மேனேஜ் பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
டெஃபினெட்லி, டெஃபினெட்லி.
நான் உங்களுக்கு இன்னும் ஃபியூச்சரில் நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. பாய்.
அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. <laughs>